கண்ணியமானவர்களே, தேவைகள் நிறைவேற்றக்கூடிய, இன்னும் நம்மினுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் நம்மினுடைய துஆக்கள் ஒன்று விடாமல் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஆஷுராவுடைய தினத்தில் நாம் அனைவரும் கண்டிப்பாக ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு மூன்று திக்ருகளை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. இது போன்ற நாள் திரும்ப கிடைப்பது மிகவும் கஷ்டம். ஏன்னு சொன்னால் இந்த ஆஷுராவுடைய தினத்தில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஆஷுராவுடைய தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திற்கு பின்னால் சிறப்பிக்கப்பட்ட ஒரு தினம் கிடையாது ஆஷுராவுடைய தினம். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் வரை ஆஷுராவுடைய தினத்தில் இஸ்லாத்தை மாற்றக்கூடிய, இஸ்லாத்தில் பல சம்பவங்களை நிகழ்த்திய ஒரு தினம்தான் இந்த ஆஷுராவுடைய தினம். இப்படிப்பட்ட தினத்தில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய, நீங்கள் பார்க்கக்கூடிய என்ன வேலைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட, உங்களுடைய ஒவ்வொருவரினுடைய ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேற்றப்பட, இன்னும் உங்களினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்பட இந்த ஒரு நாளில் இந்த ஒரு அமலை மட்டும் இன்ஷா அல்லாஹ் அனைவரும் செய்திருங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணலான் இருக்கீங்க, ஏதாவது ஒரு விஷயம் சாதிக்கலாம் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கீங்க, உதாரணத்திற்கு வீடு கட்டலாம் அப்படின்ட்டு இருக்கீங்க. இன்றைய நாளில் இந்த அமலை சொல்லி அல்லாட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, யா அல்லாஹ் நான் அடுத்த ஆஷூரா வர்றவங்களாட்டியும் நான் சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு அல்லாட்ட கேட்டு பாருங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொந்தமான வீடை கொடுத்துருவான். அல்லது வேற ஒரு விஷயம், யா அல்லாஹ் நான் அடுத்த ஆஷுராக்குள்ளே, அடுத்து வரக்கூடிய ஆஷுராக்குள்ளே நான் இந்த ஒரு விஷயத்தில் சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்க பாருங்க அல்லாஹ் தஆலா அடுத்த ஆஷுராக்குள்ளே உங்களை சாதிக்க வச்சிருவான். நீங்கள் என்ன ஒரு துறையில் இருக்கிறீங்களோ. அல்லது நீங்கள் அல்லாட்ட இன்றைய நாளில் இந்த அமலை செஞ்சுட்டு, யா அல்லாஹ் நான் அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு மிக பெரும் செல்வந்தன், மிக பெரும் கோடீஸ்வரன், இப்போது நான் இருக்கக்கூடிய இந்த ஏழ்மை நிலையை விட்டும் ஒரு பணக்காரர்கள், ஒரு கோடீஸ்வரர்கள் எப்படி வாழ்வார்களோ அது போன்று நான் வாழ வேண்டும், என்னுடைய கடன்லாம் அடைய வேண்டும், என்னுடைய வறுமை நீங்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் அல்லாட்ட கேட்டு பாருங்க. அடுத்த ஆஷுராக்கு உலகத்தில் உங்களை விட மிக பெரும் பணக்காரர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன துவாவை கூட அல்லாஹ் தாலா நமக்கு உடனடியாக அங்கீகரித்து தர்றான். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் தாலா இந்த ஆஷுராவுடைய தினத்துல முதல் வானத்திற்கு வந்து ஏதாவது தேவைகளை கேட்குறவங்க யாராச்சும் இருக்கீங்களாப்பா, யாராவது துவாவை கேட்குறவங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்குறானா.
அப்படிப்பட்ட ஒரு நாளில் இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சுட்டு நம்ம அல்லாட்ட எதை கேட்குறோமோ அதை அல்லாஹ் தாலா ஒன்று விடாமல் நம்ம எப்படி கேட்டோமோ அதை அப்படியே தந்து விடுவான். உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ, என்ன அல்லாட்ட கேட்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை அனைத்தையும் இன்றைய இரவு முடிவதற்குள்ள இந்த அமலை செஞ்சுட்டு அல்லாட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. அடுத்த இந்த ஒரு வாரத்திற்குள்ள நீங்கள் கேட்டதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்குன்னா நீங்களே மிஸ் பண்ணுவீங்க, நிறைய கேட்டிருக்கலாமோ, கொஞ்சோன்னு கேட்டுட்டோமே, திரும்பவும் இந்த அடுத்த வருஷம்தான் ஆஷுரா வருமோ அப்படின்னு சொல்லி நீங்களே கவலைப்படுவீங்க. அன்று இந்த நாளை மிஸ் பண்ணுவீங்க, இந்த திக்ரை இந்த திக்ரை நம்ம கொஞ்சம் தான் கேட்டோமோ அப்படின்னு சொல்லி நீங்களே கவலைப்படுவீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய தேவைகளை உடனடியாக கபூலாகி தரக்கூடிய ஒரு தினம், ஒரு அமல். ஆக கண்ணியமானவர்களே, அதற்கு இந்த அமலை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆஷுராவுடைய தினத்துல ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க சமுதாயத்திலும் அவங்க உம்மத்திலும் இந்த ஆஷுராவுடைய தினத்தில் வரலாற்றை புரட்டி போடக்கூடிய நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு நபிமார்களினுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நபிமார்களினுடைய ஜென்ரேஷன் உம்மத்திலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வு இந்த ஆஷுராவுடைய தினத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய தினம். இந்த ஒரு தினத்தில் மட்டும் நம்ம நோன்பு வச்சு அல்லாட்ட நம்முடைய எதை கேட்குறோமோ தேவைகள் அதை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா மறுக்கவே மாட்டான், உடனடியாக கொடுப்பான். இந்த ஒரு அமலை நாம் கண்டிப்பாக அனைவரும் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன அப்படின்னு கேட்டால், முதலாவதாக குல்ஹு அல்லாஹ் சூரா இருக்குல்ல, சூரா இஹ்லாஸ், அந்த சூறாவை ஆயிரம் முறை ஓதுங்க. ஆயிரம் முறை ஆயிரம் முறை ஓதி முடித்த பிறகு இரண்டாவதாக இந்த ஒரு ஆயத்தை ஒரு நூறு முறை ஓதிக்கங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம் ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் என்ற இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஒரு நூறு முறை ஓதிக்கங்க. மூன்றாவதாக ஒவ்வொரு நபிமார்களினுடைய உம்மத்திலும் இந்த ஆஷுராவுடைய தினத்துல நடந்திருக்கும்ல நிகழ்வு, அதை நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. அதை சஹாபாக்கள் ஒரு கோர்வையாக கோர்த்து ஒரு திக்ருகளாக அவங்க ஓதி வந்தாங்க. அந்த திக்ருகளை நாம ஒரு ஐந்து முறை ஓத வேண்டும். அது என்ன திக்ர் அப்படின்னு சொன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், யா காபிலு தௌபத ஆதம யௌம ஆஷுரா யா ஃபாரிஜல் ஹர்பி தின் யௌம ஆஷுரா, யா ஜாமி அஷ்-ஷம்லி யஅகூபு யௌம ஆஷுரா, யா சாமிஅ தஅவதி மூசா வ ஹாரூன யௌம ஆஷுரா, யா முகீத்து இப்ராஹீம மினன் நாரி யௌம ஆஷுரா, யா ராஃபிஅ இத்ரீஸ இல ஸமாஇ யௌம ஆஷுரா, யா முஜீபு தஅவதி ஸாலிஹி ஃபின் நாகத்தி யௌம ஆஷுரா, யா நாசிர சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஆஷுரா, யா ரஹ்மானு துன்யா வல் ஆஹிரத்தி ரஹீமுஹா ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வஸல்லி அலா ஜமீல் அன்பியாய் வல் முர்சலீன வக்லி ஹாஜத்தலனா ஹாஜத்தனா ஃபி துன்யா வல் ஆஹிரத்தி அதில்லு உமுருனா ஃபி தாஅத்திக வ முஹப்பத்திக வ ரிதாஅக வ அஹீனா ஹயாத்த தொய்பத்தன் வ தவஃபனா அலல் ஈமானி வல் இஸ்லாமி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம பி இஸ்ஸில் ஹஸனி வ அகீஹி வ உம்மதி வ அபீஹி வ ஜத்திஹி வ பனீஹி ஃபரஜ அன்னா மா நஹ்னு ஃபீஹி. சுப்ஹானல்லாஹி மில்அல் மீசானி வ முன்தஹல் இல்மி வ மப்தஅர் ரிதா வ ஜினத்தல் அர்ஷி லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. சுப்ஹானல்லாஹி அதத ஷஃபிஇ வல் வித்ரி அதத கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி குல்லிஹா. நஸ்அலுக ஸலாமத பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வஹுவ வஹுவ ஹஸ்புனா வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நஸீர். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ஸல்லல்லாஹு தஆலா அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அலா முஃமினீனல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி அதத தரஜாத்தில் உஜூதி அததல் மஹ்லூமாத்தில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆக கண்ணியமானவர்களே, நாம் சொன்ன இந்த மூன்று அமலையுமே இன்றைய தினத்தில் நீங்கள் நோன்பு வைத்த நிலையில் ஓதிட்டு அல்லாட்ட நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேட்டீங்கன்னா உங்களுடைய தேவைகள் ஒன்று கூட மிச்சம் இருக்காது, அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். இன்னும் இதனுடைய தமிழ் இதனுடைய பொருள் சொன்னோம்னா ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய அரபி இன்னும் இதனுடைய தமிழ் இதனுடைய பொருளோட விளக்கமாக என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய லிங்கை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை அனைவருமே உங்களுடைய தேவைகளை நீயத்து வச்சு உங்களுடைய ஹாஜத்துகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் பெரும் தேவைகளை அல்லாட்ட முறையிட்டு நீங்கள் அழுது கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாமல் உங்களுடைய இந்த அரை மணி நேர உழைப்பு துவா கேட்டீங்களா, dhikr ஓதுனீங்களா, இந்த உழைப்பு வீணாகாமல் நீங்கள் எதை கேட்டீங்களோ அதை அல்லாஹ் தஆலா அப்படியே உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்கள், இந்த அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.